என்ன விலை கிலோ? 1800. 200.
மித்த கடற்பரப்புகளில் இருக்கிற மீன்களும் வரும். மற்ற யாழ்ப்பாணம், குருநகர், பாசையூர், காக்கதீவு, பள்ளிக்குடா.
அம்மா, எந்த இடம்? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பொதுச்சந்தை. பொதுச்சந்தைன்னு சொன்னால் இங்கே மீன் மாத்திரம் இல்லாமல் இறைச்சி வகை, கருவாட்டு வகையிலும் வந்து இங்கே வந்து விற்கணும். நான் பார்த்த அளவுக்கு பருத்துறை நெல்லியடி சந்தை பார்த்துக்கிறேன். அதை விட கொஞ்சம் பெரிய சந்தையாக தான். உள்ளுக்கு போய் இல்லை, உள்ளுக்கு போய் தான் பார்க்கணும் என்னென்ன வகையான மீன்கள் இருக்குன்னு சொல்லி. பார்த்தால் இந்த இதில் தோட்டத்தை பார்க்கலே தெரியுது கொஞ்சம் பெரிய சந்தையான்னு சொல்லி. உள்ளுக்கு நாங்கள் போயிட்டு என்னென்ன மீன்கள் இருக்குது, என்ன வகையான மீன்கள் விற்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லி உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான நுழைவாயில். இந்த பாதையால் போனோம்னு சொன்னால் நாங்கள் சங்கப்பட்டிக்கு போகிற பாதை, மன்னார் ரோட்டுக்கும் இதுதான். இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போவோம். பகுதி. இருக்கு என்ன இல்லையா? அரை கிலோ 600, கிலோ 800. இது விலை மீன் என்ன? இது பேர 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 குட்டி. கிலோ 800 பேர. பாலை மீன், பாலை மீன், பாலை மீன் கிலோ 1000. அது கும்பலா, அதுவும் பேர தான். அது என்ன வித்தியாசமா இருக்கு? இது கண்ணாடி பேரு அப்படியோ?
என் பேர் வனியசிங்கம் ராமச்சந்திரன்.
சாவகச்சேரி சந்தையில என்ன மாதிரி, என்ன மாதிரி, என்ன மீன்கள் வர, என்ன மாதிரி?
சாவகச்சேரி சந்தைக்கு வந்து மணல்காடு, கற்கோவளம், கோயிலாக்கண்டி, தனங்கிளப்பு, மற்றது சாவகச்சேரி அண்மித்த கடற்பரப்புகளில் இருக்கிற மீன்களும் வரும். மற்ற யாழ்ப்பாணம், குருநகர், பாசையூர், காக்கதீவு, பள்ளிக்குடா அப்பத்திய மீன்கள் வரும்.
இது கொஞ்சம் பெரிய சந்தை தானே என்ன?
இல்லையாண்ணா, இவ்வளோ இடத்துல இருந்து மீன் வாரது. ஆனால் பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். சில கடற்பகுதிகளில் இருந்து மீன்கள் வராது சில காலங்களில். சில காலங்களில் சில கடற்பகுதிகளில் இந்த சொன்னதுலேருந்து அரைவாசி பகுதிகளில் இருந்து மீன் வரும். அந்த பிரச்சனையிலன்னா துண்டாவே மீன் வராது.
இப்போ இங்க கொஞ்சம் மற்ற சந்தையில நாங்கள் பார்க்குறோம், இங்க ஒரு வித்தியாசமான மீன்கள் இருக்குது. என்ன காரணம்?
இங்கே வித்தியாசமான மீனுண்டு என்ன மாதிரி மீன்களை நீங்கள் கேட்குறீங்க?
வேறு சந்தையில
இங்கே பாறை, பாறை, சூடை, திரளி, ஒட்டி, ஓரா, கயல் அப்படியான வகையான மீன் தான் இங்கேயும் இருக்கு.
இங்க வந்து நன்னீர் குளத்து மீனன்றது சரியான குறைவு. ஏனெண்டா இங்க நன்னீர் குளங்கள் இல்லை தானே. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் நன்னீர் குளங்கள் இல்லை. அப்போ ஓரளவுக்கு நன்னீர் மீன்கள் குறைவாகத்தான் வரும். அதுவும் பருவ காலங்கள், இனி மழை பெய்த காலங்கள், தை மாசி காலங்களில் குளத்து மீன்கள் வரும். பூநகரி பக்கங்கள்ல இருந்து ஒரு பெரும் தொகையாக வராது, ஒரு குறிப்பிட்ட அளவு வரும். பொதுவாக சொல்ல போனால் சாவச்சேரியில் வடமராட்சி இந்த பக்கத்து ஆக்கள்லாம் கூடுதலாக வருவினம். வேறு ஆக்கள் வந்து வாரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. சாவச்சேரி இப்போ கொடிகாமத்திலும் மீன் சந்தை ஒன்று இருக்குத்தானே, அப்போ கொடிகாம பகுதியிலும் அவைய வேண்டிக் கொள்ளுவினம். இதுக்குள்ள இருக்கிற சுற்று வட்டத்தில் இருக்கிற ஆக்கள்லாம் வருவினம் இஞ்ச மீன் வேண்ட.
விலைகள் அதுகள் என்ன என்ன மாதிரி?
இங்கே வந்து பொதுவாக சொல்ல போனால் சாவச்சேரி சந்தையில் எல்லா இடத்தையும் விட மீன் மலிவண்டு தான் சொல்லணும். ஏனெண்டா சரியான மலிவாகவும் போகும், அது மீன்கள் தட்டுப்பாடுண்டா விலையாக போகும். இப்போ சந்தை தானே இது. சந்தையை பொதுவாக இன்றைக்கு இன்ன விலை இன்றைக்கு இன்ன விலைன்னு சொல்லி இயலாது. வியாபாரத்தை பொறுத்த மாதிரி விலைகள் போய்க்கிட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து துள்ளு மண்டை 800 ரூபா விற்கணும், சூடா 600 ரூபா விற்கணும். அப்படி பல மாதிரியும் இப்போ போய்க்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ அந்த வியாபாரிகள்கிட்ட போய் இப்போ விலையை விசாரிக்கிறேன்னா நீங்கள் அந்த லைனால் போய் இந்த லைனால் வந்தீங்கன்னா இந்த விலைகளை நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். இங்கே வந்து 38 வியாபாரிகள் இருக்கணும் மீன் வியாபாரம் செய்கிற ஆட்கள். அதை விட மீன் கொண்டு வர ஆட்கள் அது எல்லாரும் ஒரு நாளைக்கு இங்கே இந்த சந்தையை கொண்டு வருவினம். என்ன அப்படி எப்படி பல மாதிரி.
என்னன்னு சொன்னா இப்ப யாரும் கொண்டு வந்து இந்த சந்தையில வந்து மீனை வந்து கொடுக்கலாமோ?
ஓ, ஆறும் கொண்டு வந்து கொடுக்கலாம். இந்த மீனை வந்து ஆறுமே கொண்டு வந்து வியாபாரிகள் இஞ்சத்தே கல் உள்ள ஆக்களுக்கு இந்த 38 பேருக்கு இங்கே கல் இருக்கு பதிவு செய்ய. ஓ, 38 பதிவு செய்யப்பட்ட கல் இருக்கு. அதை விட ஒரு 6-7 கல் புதுசாக பதிவுகளும் இருக்கு. அப்ப அவைகள்கிட்ட கொண்டாந்து வேற வியாபாரிகள் மீனை கொண்டாந்து கொடுத்தா அவைய விற்பனை செய்வினம் மக்களுக்கு. அவைய மொத்தமாக எடுத்து சில்லறைக்கு விற்பினம். அவைய மொத்தமா ஒரு விலையை கொடுப்பினம். இப்போ 500 ரூபாய் கொடுப்பினம். அப்படி அப்படி
இங்க வந்து வெளியில இடத்துல வந்துட்டு கொடுக்கலாதானே? என்னன்னா
இங்க என்ன வெளியில
வெளியில வந்து இப்ப இதுல இருந்து அப்படி கொடுக்கல, சந்தைக்குள்ள
இல்ல இல்ல இல்ல, இங்க வந்து மொத்தமாக கொடுத்துட்டு போகலாம். சில்லறைக்கு வியாபாரம் செய்ய இயலாது. அது உள்ளுக்கு இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் செய்யலாம்.
உள்ளுக்கு இருக்கிறாங்க.
அது நகர சபைன்ற கண்ட்ரோல்லாம் இருக்கு சந்தை. அப்ப நகராட்சி மன்றம் அவைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவைய வியாபாரத்தை இது இதுக்கு முதல் சாவகச்சேரி நகர இந்த பொதுச்சந்தைக்கு முன்னால நீதிமன்றத்துக்கு அருகாமையில இருந்தது.
எங்க இருந்தது
பிறகு 2014 வந்திருக்குது. அந்த 2014ஆம் ஆண்டு இங்க வந்திருக்குது.
இறால் இறால் இது குஞ்சு குஞ்சு வெள்ளை இறால், அது கருப்பு இறால். கால் கிலோ 400, இது கால் கிலோ 500. 700 கிலோ.
சூட மீன், சூட கும்புளா, உள மீன் இருக்கு. பேர மீன் இருக்குது. இங்கால நண்டு இருக்குது. இது வந்து என்ன நண்டு? பச்சை நண்டா இருக்கு. ஆமா, இறால் என்ன விலை இந்த பெரிய இறால்? கிலோ 2000.
எங்க இருந்து வர? கச்சேரா.
கச்சா கடல் இறால். நண்டும் கச்சா நண்டு தான்.
அவ்வளோ மரண்டு உயிரா தான் நிற்குது.
உயிர் நண்டு ஓடி திரியுது. கடிக்குமோ? என்னடா அது பயமா கிடக்கு.
இது வந்து வாழை மீன்.
இது வாழை மீன்.
கிலோ 500.
உள மீன் தான் ஓட்டுறாரு.
மீன் அரை கிலோ 800 ரூபா.
அண்ணா, அன்னைக்கு ஒருக்கா மீன் என்னென்ன விலை போகுன்றத சொல்லிடுங்க நோமலா.
மீன் 1600 ரூபா போகுது.
ஓகே.
வாழை 2000 ரூபா போகுது.
ஓகே.
வாழை மீன் கிலோ 1000 போகுது.
ஓகே.
கிலோ 1000 போகுது. மற்றது நண்டெல்லாம் கிலோ 1000.
இறால் கனவா?
இறால் இல்லை, இறால் இல்லை. கனவா 1600 ரூபா போகுது.
என்ன விலை கிலோ? 1800. 200. ஒட்டி கிலோ 1000. அது என்ன மீன்? என்ன மீன் அது? திரளியோ? நெடுவால் திரளி. நெடுவால் திரளி. இது பாலை மீன். அம்மா தான் நிறைய மீன் வச்சிருக்கிறா, நிறைய மீன் வச்சிருக்கிறா, நிறைய மீன் வச்சிருக்கிறா இந்த இடத்துல.
அண்ணவா, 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 அண்ணவா.
கனவை, நண்டு. அம்மா, இது என்ன மீன் அம்மா இது? இதுலயும் ஒரு வித்தியாசமான மீன் இருக்கு. இது என்ன மீன் அம்மா இது? கொலரு. இறால்.
அம்மா, இது என்ன மீன் அம்மா இது? மசரி. மசரி எவ்வளோ போகுது?
என்ன மீன் இது? பசரி.
இது என்ன மீன் அம்மா இது? ஓரா, ஓரா எவ்வளோ உண்டு?
கிலோ 1200.
ஓகே, மற்ற இது
ஒட்டி, ஒட்டி.
எவ்வளோ போகுது?
1000, கிலோ 1000.
கடல் மீன் கோயிலாக்கண்டில இருந்து வந்திருக்கு. பசரி எல்லாம் வித்தியாசமான மீன்களா கிடக்கு.
பாறை 1500, விலை 1500, திரளி 300, திரளி திரளி 300, வேற என்ன? இறால் 600, 500, அரை கிலோ 500. 8 8:30 2 மணி 3 மணி மட்டும் இருக்கும். எங்களுக்கு எல்லா இடத்தாலும் பாருது. காலியடி, பெரத்தோட, யாழ்ப்பாணம். இந்த 500, 500, 500, 600, 650, 700, 700, 800, 800, 800, 850, 800, 900, 900, 1000, 1000, 1000, 1100, 1200, 1200, 1000.
1000 கிலோ தானே ஐயா?
இல்ல, அப்படி.
அப்படியே ஆயிரமோ?
1000.
அப்படியே ஆயிரமா? நான் கிலோ 1000 நினைச்சேனப்பா.
1000.
அப்படி எடுத்தா 1000. பெரும்பாலும் பார்த்த மீன்கள்லாம் திரும்ப திரும்ப இருக்குது. புதுசாக ஒரு மீன்களும் இல்லை. இந்த பெரிய வேற ஒன்று இருக்கு. முள்ளு மண்டன், வாழை மீன் தான் வச்சிருக்கணும் திருப்பி திருப்பி.
நல்லா இருக்கிறோம். ஓமம் குட்டி கும்புளா 800 900 போகுது கிலோ. அவ்வளோ விலையாண்டு இல்லை. பெரிய பாறை 1000 1200 போகுது. இப்போ இந்த பாறைகள் எல்லாம் அந்த எல்லாம் போகுது. நண்டு 800 போகுது. நாங்கள் அங்கே இருந்து 8 மணிக்கு நார்வேலேருந்து வாரம். ஓ, நார்வேலேருந்து வாரம். கரவலை மீன் தான் கொண்டு வருவோம். உடன் மீன் வந்தா இனி ஒரு 2 மணி போல வியாபாரம் முடிய போயிடும். அம்மா ஏற்றி கொண்டு வரணும் மோட்டர் பைக்கில். நான் நிறைய இப்போ இல்லை, 82 ஆண்டு பிடிச்சி செய்கிறோம். ஓ, அங்க அதுல சந்தை இருக்கே இல்லை. நீதிமன்றத்துக்கு முன்னாலே இருக்க பக்கத்துல இருக்கிற சந்தை இருக்கே இருந்து செய்கிறோம்.
அப்போ
நார்வேல சந்தை இருக்குது.
ஐயா, அப்ப பிள்ளைகள் எல்லாம் எந்த நாட்டுல நிக்கணும்?
ஆனால் ஒரு ஆள் தான் வெளியில நிக்கிற, மற்ற எல்லாரும் ஊர்ல நிக்கிற 5 பேர் பிள்ளைகள். நார்வேல என்ன பிரச்சனை ஐயா, அங்க வியாபாரம் செய்ய இயலாது. ஏன்னா தொழிலாளர் கூட. சந்தையில வந்து இப்படியா நாங்கள் வந்து மீன் எடுத்துக்கொண்டு அறிவினோம் சந்தைக்கு. அப்ப நாங்களும் அங்க போற விலைக்கு எடுத்துக்கொண்டு வந்து இங்க விற்கிறோம். நார்வேல எடுத்துக்கொண்டு வருவோம்.
வேற நண்டு இருக்க சுவா பேரு அவ்வளவுதான். இன்றைக்கு அம்மாக்கள் உணர்ந்து விற்கணுமா? அம்மா மையா தான் வருந்து விற்கிறவையா? காலமையில வரி விடமா?
காரல்.
போருங்க பெருசா என்ன?
மாய் மாய்
அம்மா டென்ஷன் படுத்தாங்க.
அம்மா அள்ளி போடாங்க நீங்க பெருசா.
அள்ளி போடல போகணும், நிறுத்து போடல தனா அடிக்க
அள்ளி போட்டா அரை கிலோ அள்ளி போடாமே. நம்ம
போகணும் போகணும். கைப்படம்
அள்ளி போடணும், அள்ளி போடணும்.
தராது பிடிக்க வந்தீங்க, தராது பிள்ளைண்டா
ஓ
நான் தெரிக்கிறேன், பிடிச்சி போடு போடுது.
அடே
நல்ல விலை தான். அது என்ன பார்க்க தெரியுது அளவுதான்ப்பா.
அம்மா எந்த இடம்? நெல்லியடி இங்க வாங்க வியாபாரத்துக்கு. நெல்லியடி சந்தையில செய்யலாமே. இடம் இல்லையா? எவ்வளவு காலமா செய்றீங்க? 10 வருஷமா. ஒரு பட்டி உங்களுக்கு ரெண்டுமோ? இதுல அரைவாசி ஒரு ஆளுக்கு, அரைவாசி ஒரு ஆளுக்கு அப்படியே. இவ்வளோ திரும்பினா அங்கே மீன் வெட்டுற இடங்கள்லாம் தான். மீனை வந்து வெட்டி கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து ஃபுல்லாக வெட்டுற இடம் தான்.
நார்வேலேருந்து மீன் கொண்டு வரோம் நாங்கள்.
நார்வேலேருந்து ஒரு நாள் கொண்டு வரீங்க.
ஒவ்வொரு நாளும் கொண்டு வரோம்.
இன்றைக்கு நீங்க என்னென்ன மீன் கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கு வந்து விலை மீன் கொண்டு வந்து நாங்கள் துள்ளு மண்டை கொண்டு வந்தது, மற்றது நெத்தலி கொண்டு வந்தாங்க, வெள்ளை நெத்தலி, சின்ன நெத்தலி, மற்ற சின்னடி பேரை கொண்டு வந்தது, மற்ற பேரைக்குட்டி கொண்டு வந்தது, எல்லா வகையான மீன்களும் வந்தது.
நெத்தலி எல்லாம் இன்றைக்கு என்ன விலை போகுது நார்வேல?
இன்றைக்கு நெத்தலி வந்து நார்வேல பெரிய நெத்தலி வந்து 1200 ரூபா கிலோ, இங்கே வந்து 1600 ரூபா விற்கிறோம். மற்ற சின்ன நெத்தலி வந்து 400 ரூபா போனது, இங்கே 600 ரூபா விற்கிறாங்க. மற்ற விளமீன் வந்து 1200 ரூபா விற்றுனாங்க, கடற்கரையில் 1000 ரூபா, இங்கே 1200. மற்றது துள்ளு மண்டை வந்து கடற்கரையில் 800 ரூபாய்க்கு எடுத்துனாங்க, இங்கே 1000 ரூபாய் விற்றுனாங்க. அப்படி மீன்கள் பெருசாக விளையாண்டு இல்லை, எல்லா இடத்தாலும் மீன்கள் வர்ற வழியாக கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது.
பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் விரதங்கள் முடிஞ்சபடியா மீன் விலை கூடி இருக்கோ என்ன மாதிரி?
இல்லை அவ்வளோ ஆண்டு விலை இல்லை, 2000 2400 ரூபா விற்கிற அவ்வளோ மீன்கள் எல்லாம் இப்போ 1200 1200 ரூபாய்க்கு உள்ளதான் இருக்குது.
அதான் நீலக்கல் நண்டெல்லாம் இங்கே 1200 விற்கிறோம்.
ஓ நீலக்கால் நண்டு கம்பெனி நண்டு கம்பெனியே அங்கே விலை கூட இருக்கிறாங்க, இங்கே வந்து 1200 ரூபா விற்கிறாங்க.
200 ரூபாய்க்கு விற்கிறோம். அது பெரிய நண்டு 1200 ரூபா.
அது பெருங்கடல் நண்டு நீலக்கால் வந்து பெருங்கடல் நண்டு வந்து 1600 1800 போகும். இங்கே நண்டு வந்து 1000 ரூபா 800 ரூபா போகும்.
அதே என்ன என்ன காரணம் கச்சா நண்டு விலை கூட இருக்கு?
இது கச்சா வந்து சிறுகடல் தானே. சிறுகடல் வந்து நீலக்கால் இந்த கம்பெனி இப்போ கொழும்புக்கு ஏற்றுற இந்த தன்மை வந்து குறைவு.
குறைவு.
அங்கത്തെ நண்டு வந்து இறுக்கமாக இருக்குது, மணல் நண்டுகள். அப்போ அதால் வந்து அங்கത്തെ நண்டுகள் விலை கூடும் எங்களோட இடத்து நண்டுகள்.
அதான் அதான் காரணம்.
உங்களுக்கு என்ன இப்போ நாகர்கோயில இருந்து மீன் எடுத்து வந்து இங்கே கொடுக்க கட்டுப்படி ஆகும்.
ஓ, எங்களுக்கு இப்போ நாங்கள் 40 50 மீன் கொண்டு வரோம். கிலோக்கு 200 ரூபா வச்சு கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் சில சில இருந்தாலே ஒரு 6000 ரூபா காசு வரும். 5000 6000 ரூபா காசு மிஞ்சம் நாளாந்தம். இப்போ நடுவே செய்யலாம். இப்போ விரத சந்தை இப்போ 365 நாளில் ஒரு 200 நாள் உழைக்கலாம்னு சொல்லலாம்.
அது சரி.
சந்தை வெள்ளிக்கிழமை அதுகளெல்லாம் கழிச்சா ஒரு 200 நாள் தொழில் செய்யலாம்.
அப்புறம் இந்த விரதங்கள் தொடங்கி இப்போ போன மாசம் எல்லாம் தொடர்ந்து விரதம்.
எல்லாம் புல் விரதம் தானே, போன மாதம் எல்லாம் புல் விரதம் தானே. அப்போ தொழில்கள் பரவாயில்லை. இந்த சாவச்சேரி பொறுத்தளவு பரவாயில்லை. இப்போ சாவச்சேரி சந்தை இடம் மாட்டேன்றபடியே இங்கே வெட்டு கல்லுகள்
இப்போ பருத்துற நெல்லியடி அப்படியே சாவச்சேரியில் வந்து வாங்குற விதம் ஆக்கள் கூட தான் இருக்கு.
ஆக்கள் குறைவு, பருத்துறையை விட குறைவு.
சந்தையும் பெருசு.
ஓ, சந்தையும் பெருசு.
பருத்துறையோட கூட.
பருத்துறை அந்த சந்தைகளை வந்து முதலாவது கல்லியங்காடு, ரெண்டாவது சந்தை வந்து பருத்துறை
பருத்துறையை விட குறைவு. அதான் பருத்துறை நெல்லியடி.
ஓ,
யாழ் மாவட்டத்துக்கு. ரெண்டு சந்தையும் தான் இந்த பிரபலியமான சந்தை, பெரிய சந்தையாண்டா.
ஆனால் அதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற எங்களுக்கு பருத்துறையில்
இது சந்தை கட்டிடம் வந்து பெருசாக இருக்குது. ஏனென்றா இதுக்குள்ள உள்ளுக்கு தானே எல்லாம் இப்போ மீன் விற்கிறதுலேருந்து மற்றது அங்கே வந்து வியாபாரிகள் குறைவு, பக்கத்து பக்கத்துக்கு.
மீன்கள் குறைவு.
இங்கே வந்து வியாபாரிகள் கூட எல்லா இடத்தாலும் இருக்கும். இங்கே மன்னார் மூன்றாம் பொட்டியிலேருந்து வரும், மற்றது யாழ்ப்பாணத்து மீன் வரும், இஞ்சால பருத்துறை வடமராட்சி வடமராட்சி கிழக்கு மீன் வரும். வேனில் அந்த பொம்பளையில எல்லாம் வர வேனில் வடமராட்சி கிழக்கு. இப்போ நாங்கள் நார்வேலேருந்து இஞ்சால சைக்கிளில் வரோம், அதாவது பருத்துறை மீன் வரும், மற்றது மன்னார் மூணாம்பட்டி மீன் வரும். இங்கே எல்லா இடத்தும் மீனும் வரும்.
எல்லா பக்கத்தாலையும் வரும்.
ஓ, மற்ற இஞ்சால கச்சா கோலா கண்டு மீன்கள் எல்லாம் போகிறது தானே. கொஞ்சம் மீன் பாறைன்ற தோ கூட இறாலுகள் மீன்கள் எல்லாம் கூட வர்றது.
ஓகே அண்ணா, நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
அண்ணா இது எந்த வட்டி தாங்க நாலு. ஓ ஐயா சும்மா நெருக்கிறாரு, சும்மா அப்படிதான் நிறுத்த நிறுத்த போட்டு கொண்டு நிற்கிறார் ஐயா. அரை 500, அரை 500. இந்த மீனுக்கு என்ன பேர் சொன்னீங்க? சின்ன பேர் அரை 500. நான் ரொம்ப ஊர்வசியை வெட்ட விரும்ப மாட்டேன். இதே விஜய் நக்மா காணையில முடிஞ்சது போல. நக்மா விட்டுறீங்க வேற லெவல் ஐயா. ஓம் ஐயா, வேல் போமா சார்.
நான் கஷ்டப்படுறேன். அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் வழக்கு போட்டுறாங்க. தயவு செய்து எடுங்கோ. நாங்கள் தடுக்கையில போகிற வழக்கு கிழக்கு போட்டுறாங்க. அஞ்சும் பொம்பளை பிள்ளை எனக்கு ஒரு கஷ்டம். எனக்கு ஏற்கனவே கான்ட்ராக்ட் வருத்தக்காரன். சரி, வழக்கு கிழக்கு போட்டுறாங்க. காசு.
விளமீன் என்ன? மீன் சந்தையில் நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். பெரும்பாலும் என்ன சொல்றோம், மற்ற சந்தையில் நான் பார்க்கல உரிய ஒரு மீன்கள் இன்றைக்கு வந்து இங்கே பார்த்துருக்கிறோம். அந்த கெளுறுகள், அந்த வித்தியாசமான மீன்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கடை இருக்குது. இறைச்சி கடை இந்த காட்டிறைச்சி பூட்டிக்கு இருக்குது. மாட்டிறைச்சி கடை வந்து திறந்துருக்கு. கோழி இறைச்சியும் திறந்துருக்கு, மாட்டிறைச்சியும் திறந்துருக்கு. அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கருவாட்டு கடை ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த பக்கமாக போனோம்னு சொன்னால் வெளியில் போகலாம். இப்போ தான் கொஞ்சம் மண்ணுகள் பறிச்சிருக்கணும் போல இருக்கு. அந்த மழைக்கு இன்னும் உருகையில் உருகிச்சுன்னு சொன்னால் அதில் நடுவால் நடந்து போக கொஞ்சம் வசதியாக இருக்கும். வடிவா இன்னும் முருகையில் திரவல பறிச்சிருக்கணும், ஆனால் இன்னும் முருகையில். இப்படியே நாங்கள் போனோம் என்றால் வெளியில் போயிடலாம். சுற்றி சுற்றி கொண்டு வந்தாச்சு சந்தையை. இந்த கருவாடு என்னதான் மீன் தான், இந்த கருவாடு இந்த வாசத்துக்கு விடாது உண்டு.
பழங்கஞ்சியும் அந்த கருவாடை சுட்ட கருவாடை மட்டும் சாப்பிட்டா ஆ சொல்லி.
சரி உறவுகளே, இந்த காணொலி வந்து நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னைக்கு சாவகச்சேரி சந்தை நிலவரம் என்ன மாதிரி என்று பார்த்தீங்கள். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி.